Om Sri Sai Ram. Sai Satcharitham அத்தியாயம் 23 பார்ட் 1. இந்த அத்தியாயத்தில் யோகமும் வெங்காயமும் ஷாமா என்ற பக்தரை பாபா பாம்பு கடியிலிருந்து எவ்வாறு காப்பாற்றுறாரு, குரு பக்திக்கு கடுமையான சோதனை, இவைகளை தான் நம்ம இந்த அத்தியாயத்தில் பார்க்க போகிறோம். நம்ம மனித ஆத்மா அப்படின்ற ஜீவன் உண்மையிலேயே சத்துவ ராஜச தாமசம் அப்படின்ற மூணு குணத்துக்கு அப்பாற்பட்ட நிலையில தான் இருக்குது. ஆனால் மனிதனுடைய மனசு என்ன பண்ணுறதுன்னா, மாயை அப்படின்ற பிம்பத்தில் மறைக்கப்பட்டு தன்னுடைய இயல்பான நிலையை மறந்து நாம் தான் எல்லாத்தையும் செய்கிறோம், அனுபவிக்கிறோம் அப்படின்ற ஒரு எண்ணத்திலேயே ஒரு தப்பான இடர்பாடுகளில் அவன் தன்னைத்தானே சிக்க வச்சிடறான். இந்த சிக்கல்லேருந்து தப்பிக்கிற வழியும் அவனுக்கு புலன்பட மாட்டேங்குது. அதுக்கு ஒரே வழி என்னன்னு பார்த்தீங்கன்னா, குருவுடைய பாதத்தில் நம்ம செலுத்துகிற அன்பான பக்தி தான் இதுக்கு உண்டான ஒரு விடுதலை அப்படின்னு சொல்கிறாங்க. யோகமும் வெங்காயமும் அப்படின்னு இந்த சாப்டரில் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நானா சாஹேப் சாந்தோர்கரோட ஷிரடிக்கு ஒரு யோகா ட்ரெயினர் வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது அவருக்கு. அந்த யோகா ட்ரெயினர் பார்த்திங்கன்னா பதஞ்சலியோடைய யோக சூத்திரங்கள் அது சம்பந்தமாக எல்லா புக்குகளையும் நல்லா படிச்சிருக்காரு. ஆனால் அவருக்கு யோகத்தில் ஒரு ப்ராக்டிக்கல் அனுபவமே இல்லை. அவரால் தன்னுடைய மனசை வந்து ஒரு குவிக்கிறதுக்கோ இல்லை ஒரு சமாதி நிலையை சிறிது நேரம் அதை அட்டைன் பண்ணுறதுக்கோ அவரால் முடியல. அவர் என்ன பண்ணுறாருன்னா, பாபா எனக்கு ஒரு ஆசீர்வாதம் பண்ணி அந்த சமாதி நிலையை எனக்கு ஒரு வழி காமிச்சார்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்ற ஒரு குறிக்கோளோடு தான் ஷிரடிக்கு வராரு. அப்போது ஷிரடியில் வந்து மசூதியில் அந்த படி ஏறி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா பாபா என்ன பண்ணுறாரு, வெங்காயத்தையும் ரொட்டியும் சந்தோஷமாக சாப்பிட்டுன்னு இருக்கார். இந்த யோக சாதகருடைய மனசில் ஒரு எண்ணம் எழும்புறது, என்னடா அது மக்கி போன ரொட்டியோட பச்சை வெங்காயத்தை சாப்பிட்டு கொண்டு இருக்கும் இந்த மனிதர் எப்படி என்னுடைய தொல்லைகளுக்கு ஒரு ஆன்சர் கொடுக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனால் பாபா சும்மா விடுவாரா? அவர் நானா சாஹேப்பை பார்த்து சொல்கிறார், நானா வெங்காயத்தை சாப்பிட்டு ஜீரணிக்கும் ஆற்றலுக்கு உள்ளவன் மட்டும்தான் அதை சாப்பிட முடியும், அதை ஜீரணம் செய்யாதவன் அதை செய்யக்கூடாது அப்படின்றார். அப்போ இந்த யோகா சாதகர் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் வந்து ஆச்சரியப்படுறாரு. உடனே இவர் சாதாரண மனிதர் இல்லைப்பா, இவர் நமக்கு ஒரு அருள் புரிகிற ஞானி தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாதத்தில் விழுந்துடுறாரு. அப்புறம் அவர்கிட்ட பாபாட்ட தன்னுடைய ஓப்பன் ஹார்ட்டோட தான் படுற கஷ்டங்கள், அந்த சமாதி நிலை, இந்த யோகாவில் என்னென்னலாம் டிஃபிகல்ட்டிஸ் இருக்குது அப்படின்ற கொஸ்டின்ஸ் எல்லாம் அவர்கிட்ட கேட்டு அதற்குண்டான திருப்தியான ஆன்சரை கிடைச்ச உடனே மகிழ்ச்சியோட அந்த யோக சாதகர் என்ன பண்ணுறாருன்னா பாபாட்ட உதி ஆசீர்வாதங்களை வாங்கி கொண்டு ஷிரடியை விட்டு கிளம்பிடுறாரு. இந்த யோக சாதகருடைய நேம் வந்து சாய் சத்சரிதத்தில் குறிப்பிடப்படலை. அவர் நானா சந்தோர்கரோட வந்திருக்காரு பாபாவை பார்க்கறதுக்கு, கிளாரிஃபிகேஷனுக்கு தான் சொல்லியிருக்கு. ஆனால் வின்னி சிட்லூரி அப்படின்னு ஒரு பாபாவை பற்றி, பாபாவுடைய ரிணானுபந்தம், பூர்வ ஜென்ம பந்தங்கள், அதாவது ஷிரடி சத்சரிதத்தில் வந்த கேரக்டர்ஸு, உண்மையான நிகழ்ச்சிகளில் அவங்களுடைய ரிலேட்டிவ்ஸு, தாத்தா பாட்டி இப்படி இருக்கிறவங்கள வச்சு ஒரு ரிசர்ச் பண்ணியிருக்காங்க இந்த வின்னி சிட்லூரின்றவங்க. அவங்களுடைய புஸ்தகத்தில் இந்த யோக சாதகர் 22/2/1914 அன்னைக்கு ஷிரடிக்கு வந்து பாபாவை பார்த்துருக்காரு. அவருடைய கேள்விகளுக்கு பாபா மூலியமாக ஆன்சர் கிடச்சிருக்கு. சாயி சத்குரு ஒரு மகத்தான ஒரு விளையாட்டுக்காரர் போல் இருக்கிறான். ஆனால் தன்னுடைய பக்தர்களை எப்பவுமே மகிழ்வித்து கொண்டு தான் இருக்கார். சாய்பாபா ஒரு சாதாரண மனித மானுட அவதாரத்தில் அவதரித்தாலும் அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் ஒரு சாதாரண கடவுளுடைய பணிவான வேலையாள் அப்படின்னு தான் எப்பவுமே சொல்லிகிட்டு இருப்பார். தன்னுடைய டிவோட்டிஸை அவங்களுடைய வாழ்க்கையில் டெய்லி ஒர்க்கு மற்றும் கடமைகளை அந்தந்த தர்மத்துக்கேற்ப எப்படி செய்யணும்னு ஒரு வழியையும் காட்டி அமைக்கிறாரு. அவர் மற்றவங்களோட எப்பவுமே போட்டி போட்டு முன்னுக்கு வரணும் அப்படின்ற ஒரு முயற்சியை எப்பவுமே மேற்கொண்டதில்லை. அதே மாதிரி தனக்கோசரம் தன்னுடைய பக்தர்கள்கிட்ட ஏதாவது செய்யணும் கேட்டதில்லை. ஆசிரியர் ஏமத் வந்து ஒரு குறிப்பு சொல்கிறாரு. அதாவது இந்த மனித ஜீவன் இருக்குல்ல, அதை வந்து ஒரு கிளியோடு ஒப்பிடுறாரு. மனித ஜீவன் வந்து உடம்புக்குள்ளே இருக்குது, கிளி வந்து கூண்டுக்குள்ளே சிறப்பட்டு இருக்குது. இந்த மனித ஜீவனும் அந்த கூண்டில் இருக்கிற கிளியும் என்ன நினைக்கிறதுனா, இப்போ கிடைக்கிற ஒரு சந்தோஷம், சிற்றின்பங்கள், இதுதான் நம்மளுடைய பர்மனண்ட் லைஃபு அப்படின்னு நினச்சி இதுலேயே நமக்கு சந்தோஷம் கிடைக்கிறதுன்னு சொல்லி அப்படியே போயின்னு இருக்குங்க. ஆனால் நம்ம அறிவு கண்ணை திறக்கிறதுக்கோ இந்த கூண்டுக்குள்ளே இருக்கிற கிளியை திறந்து விட்டால் அதோடைய உலகம் வேறு அப்படின்றது யார் வந்து இதுக்கு உதவி செய்ய முடியும்னா, ஒரு அசிஸ்டண்ட், அதாவது குரு, கடவுளுடைய அருளால் நம்மளுடைய அறிவு கண்ணை திறந்து விட்டுட்டாங்கன்னா இந்த பரந்த உலகத்தில் வேறு நல்ல விஷயங்கள்லாம் கூட இருக்குது அப்படின்றது நமக்கு புலப்படும். போன அத்தியாயத்தில் இந்த பாலா சாஹேப் மிரிக்கர் அப்படின்றவருக்கு ஒரு பெரிய பேராபத்து பாம்பு மூலியமாக நேரம் இருந்தது இல்லையா, அதை எப்படி பாபா எதிர்நோக்கி அவங்கள காப்பாற்றினார் அப்படின்றத பார்த்தோம். அதை விட ஒரு சிறப்பான ஒரு விஷயம் என்னென்னா, ஷாமா என்ற பக்தரை ஒரு விஷப்பாம்பு கடிச்சிடுச்சு. அவருடைய கையில் சுண்டு விரலில் அந்த பாம்பு கடித்து விஷம் உடம்பு பூரா பரவிடுறது. அப்போது நார்மலாக அவர் ஷாமா என்ன நினைக்கிறாருன்னா, அப்போது ஷாமா நம்ம நிச்சயமாக இப்போ செத்து போயிட போகிறோம் அப்படின்ற ஒரு எண்ணத்துக்கு வந்துடுறாரு. ஏன்னா அந்த அளவுக்கு அவருடைய வலியும் அவ்வளோ கடுமையாக இருக்குது. இந்த மாதிரியான விஷயத்துலலாம் அந்த கிராமத்தில் அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, விரோபா அப்படின்னு ஒரு கடவுள் அங்கே இருக்குது. ஷாமாவுடைய ரிலேட்டிவ்ஸும் அவங்களுடைய நண்பர்களும் என்ன பண்ணுறாங்கன்னா, விரோபா கடவுள்கிட்ட ஷாமாவை எடுத்துன்னு போய் ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஷாமா என்ன பண்ணுறாருன்னா அதை ஒத்துக்கலை. தன்னுடைய மசூதியான தன்னுடைய விரோபா சாய்பாபாட்ட ஓடி வரார். பாபா அவரை பார்த்த உடனே ரொம்ப திட்ட ஆரம்பிச்சிடுறாரு, கச்சா மச்சானும் ஏசுறாரு. அவர் இன்னும் கோபம் அடைஞ்சு என்ன பண்ணுறாருன்னா, மேலே ஏறாத, மேலே ஏறுனா ஜாகிரதை அப்படின்னு ஒரு கர்ஜிக்கிறார். போ, அந்த பக்கம் போ, கீழே இறங்கு அப்படின்றாரு. இந்த பாபாவுடைய கோபத்தினால ஷாமா ரொம்ப குழப்பம் அடைஞ்சிடுறாரு. என்னப்பா, உன்னை நம்பி நான் மசூதிக்கு வந்தேன், விரோபா கடவுள் அப்படின்னா எனக்கு மசூதி தான், சாயிநாதர் தான் அப்படின்னு உன்னை நம்பி என்னுடைய வீடுன்னு சொல்லி நான் அடைக்கலம் புகுந்தா நீ இப்படி விரட்டுறியாப்பா, நான் எங்கே போவேன், இனிமேல் எனக்கு வாழ்க்கையில் உயிர் வாழ முடியுமா அப்படின்ற ஒரு நம்பிக்கையும் போயிடுறது அப்படின்னு சொல்லி அவர் மனசில் நினச்சிட்டு அப்படியே அமைதியாக அங்கே இருந்துடுறாரு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் பாபா என்ன பண்ணுறாரு, தன்னுடைய சாதாரண நிலைக்கு திரும்பி அமைதியாயிடுறாரு. அப்போ ஷாமா அவர்கிட்ட மேலே போகிறார். பாபா என்ன சொல்கிறாரு ஷாமாட்ட, பயப்படாத, கவலையும் படாத, இந்த கருணையுள்ள பக்கிரி மாயி இருக்கால்ல, உன்னை நிச்சயமாக காப்பாற்றுவா, பயப்படாத, கவலையும் படாத அப்படின்னு சொல்லி ஷாமாவை ஆசீர்வதிச்சு அவரை வீட்டுக்கு அனுப்பிச்சிடுறாரு. அப்புறம் ஷாமாட்டையும் ஒரு விஷயத்தையும் சொல்கிறாரு, உனக்கு எது பிடிச்சிருக்கோ அதையே நீ சாப்பிடு, ஆனால் வீட்டில் என்ன பண்ணிட்டு இருக்கணும், நீ படுக்கக்கூடாது, நடந்துகிட்டே இருக்கணும், இங்கேயும் அங்கேயும் நடந்துகிட்டே இருக்கணும், படுத்தும் தூங்கிடாத அப்படின்னு சொல்லிட்டு தாத்தியா பாட்டிலையும் காக்கா சாஹேப் தீட்சித் அப்படின்ற ரெண்டு பக்தர்களையும் என்ன பண்ணுறாருன்னா, இவருக்கு ஒரு எஸ்கார்ட் மாதிரி, ஒரு நர்ஸ் எப்படி டாக்டர் ஆஸ்பத்திரியிலேருந்து டிஸ்சார்ஜ் பண்ணால் நர்ஸை கூட அனுப்பி பேசிக்ஸு பார்க்க சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பாபா என்ன பண்ணுறாருன்னா தாத்தியா பாட்டிலையும் காக்கா சாஹேப் தீட்சித்தையும் இவரோட அனுப்பிச்சுட்றாங்க. இந்த அவர் சொன்ன ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாம் என்ன ஆகுதுன்னா ஃபாலோ செஞ்சப்படுறது. கொஞ்ச நேரத்தில் ஷாமாவும் என்ன பண்ணுறாருன்னா நிச்சயமாக குணப்படுத்தப்படுறாரு. இதில் நம்ம முக்கியமாக நம்ம நினைவில் வைக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அங்கே போ, அப்பாலே போ, கீழே இறங்கு, மேலே ஏறாத, இங்கே வந்தால் ஜாகிரதை அப்படின்னு பாபா சில வார்த்தைகளை கோபத்தோட ஷாமா வந்து பாபாட்ட அடைக்கலம் அடையும் போது கேட்குறார் இல்லையா? அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, வசவுகள் கோபத்தில் பாபா பேசுகிறதெல்லாம் ஷாமா கோசரம் சொன்னதில்லை. ஷாமா உடம்புல புகுந்து இருக்கு இல்லையா அந்த விஷம், அந்த விஷம் வந்து ரத்தத்தோட கலக்கக்கூடாதுன்றதுக்கு பாம்புக்கும் அந்த விஷத்துக்கும் கொடுத்த டைரக்ட் இன்ஸ்ட்ரக்ஷன். ஆக்சுவலாக மந்திரம் சாஸ்திரத்தில் தெரிஞ்சவங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மற்றவங்கள மாதிரி எந்த ஒரு மந்திரத்தையும் சொல்லாமல் அரிசியோ தண்ணியோ அது மாதிரிலாம் எதையும் உபயோகிக்கவே மாட்டாங்க. அவங்க வந்து இந்த வாயில் சொல்கிற வார்த்தைகளே அவங்க அந்த மந்திரத்தை எப்படி பிரயோகிக்கிறாங்களோ அது மாதிரி பாபாவுடைய வார்த்தைகளை ஷாமாவுடைய உயிரை காப்பாற்றுறதுக்கு மிகச்சிறந்த ஒரு உண்மையான விஷயமாக இருந்திருக்கு. அதனால் இந்த கதை அந்த மாதிரி நிகழ்ச்சிகளை கேட்குற யாருமே நம்ம பாபாவுடைய பாதத்தில் உறுதியான நம்பிக்கையை அடைய நிச்சயமாக பெறுவான். இந்த மாயை என்னும் கடலை கடப்பதற்கு நமக்கு பாபாவுடைய பாதங்களை நம்ம மனசில் எப்பவுமே வச்சிருக்கிறது தான் ஒரே வழி ஆகும். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.